Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், பிரித்து எழுதுக. பொய் அகற்றும். பொய் அகற்றும் எப்படி பிரித்து எழுதணும் அப்படின்னா பொய் கூட்டல் அகற்றும் தான் பொய் அகற்றும். செகண்ட் கொஷின், பிரித்து எழுதுக. செந்தமிழ். செம்மை ப்ளஸ் தமிழ் தான் வந்துட்டு செந்தமிழ். சேர்த்து எழுதுதல். எட்டு ப்ளஸ் திசை எட்டு திசை. எட்டு ப்ளஸ் திசை என்னது? எட்டு திசை. எட்டு பத்து பக்கத்தில் என்ன வல்லினம் மிகும் இல்லையா? அப்போ இத்து வந்துட்டு இங்கே மிகுந்து வரும். எட்டு திசை. அருகுற எதிர்ச்சொல்லை கண்டறிக. அருகுற அப்படின்னா அதோட மீனிங் வந்துட்டு அருகில். அப்போ எதிர்ச்சொல் என்னன்னா தொலைவில். அணுகு என்பதன் எதிர்ச்சொல். அணுகுவோட எதிர்ச்சொல் வந்து விலகு. பொருந்தாத சொல்லை கண்டறிக. உயர்திணைக்கு உரிய அல்லாதது பால் வகையை கண்டறிக. அப்போ அக்ரிணையை குறிக்குது இல்லையா, அதை தான் கேட்டிருக்காங்க. இப்போ உயர்திணைக்குள்ளது ஆண்பால் பெண்பால் பலர்பால் இது எல்லாமே என்னது உயர்திணைக்குரியது. இங்கே கேட்டிருக்கிறது உயர்திணை அல்லாததை கேட்டிருக்காங்க. அப்போ பலவின்பால் தான் வந்துட்டு பொருந்தாதது. செவன்த் ஒன், திரும்பவும் பொருந்தாததை தான் கேட்டிருக்காங்க. கொழுந்து வகை அல்லாததை கேட்டிருக்காங்க. கீரை தண்டு, ஏன்னா இதுதான் வந்துட்டு தண்டு வகை. மீதி இருக்க வேப்பங்கொழுந்து, பனங்குருத்து, நெல் துளிர் இது எல்லாமே கொழுந்து வகையை சார்ந்தது. பின்வருவனவற்றுள் தவறான செய்தியை தரும் தொடர் எது? அரிக்கமேடு அகழ்வாயில் ரோமானிய நாணயங்கள் கிடைத்தன என்பது கரெக்டு. புறப்புரல் வெண்பாமாலை எனும் இலக்கண நூலில் ஏறுகோள் குறித்து கூறப்படுகிறது. ஆமாம், ஏ ஏறுதழுவுதல் இருக்கு இல்லையா, அதை பொறுத்து வந்துட்டு இலக்கண நூல் எது கூறுது அப்படின்னா புறப்புரல் வெண்பாமாலை கூறும். இப்போ சங்க இலக்கியங்கள் கலித்தொகை கூறுது இல்லையா, அந்த மாதிரி. எட்டு பத்து ஆகிய எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகாதுன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தான் தவறு. ஏன்னா எட்டு பத்து ஆகிய பெயர்களுக்கு பின்னாடி என்ன பண்ணணும்? வல்லினம் மிகும். பட்டி மண்டபம் குறிப்பு மணிமேகலையில் காணப்படுகிறது. ஆமாம், மணிமேகலையில் இருக்குது, கம்பராமாயணத்தில் இருக்குது, திருவாசகம்ல இருக்குது, பட்டி மண்டபம் பற்றி இதெல்லாம் வந்து கூறியிருக்காங்க. அப்போ மூணு மட்டும்தான் தவறு. நெக்ஸ்ட்டு, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. அப்போ எது கரெக்ட் அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. கூடை முளைந்தான் என்பது தான் கரெக்ட். ஓகேவா? சோறு சாப்பிட்டான்னு கொடுத்துருக்காங்க. சோறு சாப்பிட்டான்னு வரும், வராது இல்லையா? அதாவது முறுக்கு தான் தின்னு வரும். சோறு வந்துட்டு உண், சோறு உண் வரணும். முறுக்கு தான் வந்து தின்னு வரணும். பால் வந்து குடித்தான்னு கொடுத்துருக்காங்க, தவறு. அப்போ நீர் தான் குடித்தான், பால் வந்து பருகு, அம்பு எய்தான் அப்படின்றதான் வந்துட்டு கரெக்டு. மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. எருது எக்காலமிடும் என்பது தான் வந்துட்டு கரெக்டு. கோழி வந்து கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும். ஓகேவா? மயில் வந்துட்டு அகவும், காகம் வந்துட்டு கரையும். மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடி கட்டி பறத்தல் அப்படின்னா புகழ் பெற்று விளங்குதல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்டினென்ட் அப்படின்னா கண்டம். வலசைனா என்னது? மைக்ரேஷன். வானிலைனா வெதர். புகலிடம் அப்படின்னா சாங்சுரி. கான்வர்சேஷன். நெக்ஸ்ட் கொஸ்டின், கான்வர்சேஷனோட தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. கான்வர்சேஷன்னா உரையாடல், டிஸ்கஷன்னா தான் கலந்துரையாடல் வரும்.
ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. இதுவும் ஆர்த்தோகிராஃபி அப்படின்னா எழுத்திலக்கணம். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக அப்படின்னா இதில் வந்துட்டு வெறும் தமிழ் சொற்கள் மட்டும் இருக்கிற அந்த வரியை தான் கேட்குறாங்க. இப்போ கம்ப்யூட்டர் துறையில் உங்கள் அறிவை வளர்ந்து கொள்ளுங்கள். கம்ப்யூட்டர் அப்படின்னாவே அதுவே வந்து இங்கிலீஷ் வருது இல்லை, வேறு வேர்ட் வந்து இல்லாமல் வெறும் தமிழில் இருக்கிற லைன் மட்டும் தான் சொல்லணும். கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்பது கரெக்டு. ஒளி மற்றும் பொருள் வேடு வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக. உடலின் உறுப்பு எந்த நம்ம தலை சொல்கிறோம் இல்லையா, அதில் எந்த தலை வந்து உடலின் உறுப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்களே இந்த தலை தான் உடலின் உறுப்பு. இந்த தலை என்பது என்னென்னா தலைனா கட்டுதல், இந்த தழை அப்படின்னா இலையில வரும். ஓகேவா? ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருள் அறிதல். அறிவு பகுதி இதில் வந்து கலை கொடுத்துருக்காங்க. இந்த கலை தான் வந்துட்டு இப்போ நாடக கலை இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லையா, ஐந்து வகையான கலைகள் இருக்கா, சிற்பக்கலை, ஓவியக்கலை, இந்த இதெல்லாம் வந்துட்டு இந்த அறிவு பகுதி சார்ந்தது. இந்த கலை அப்படின்றது வேண்டாத பகுதியை வந்து நீக்கிறோம் இல்லையா, இப்போ வயலில் வந்து களை பறித்தார்கள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கலை தான் வந்துட்டு இந்த செகண்ட் கலை. இந்த கலை என்பது மூங்கில் சொல்கிறோம் இல்லையா, கலைனா மூங்கில், கலைனா கரும்புன்னு சொல்லலாம். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஈ என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. ஈனா வந்துட்டு உயிரெழுத்து இருக்கு இல்லையா, அ ஈ அந்த உயிரெழுத்தும் குறிக்கும். ஒரு வகை பறவை தான் வந்து ஈ. பகிர்ந்து கொடு, ஈனா கொடுத்தல்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ உயிரெழுத்து ஒரு வகை பறவை பகிர்ந்து கொடு, எல்லாமே கரெக்டு. அணிகலன் மட்டும்தான் என்னது தவறு, அதுக்கு பொருந்தாதது. அப்போ அணிகலன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வடு, மூசு, குறும்பை, கச்சல் இந்த சொற்கள்லாம் வந்து எதனை குறிக்கும் அப்படின்னா பிஞ்சு வகையை தான் குறிக்கும். வடுன்றது மா வடு தான் வந்து மா பிஞ்சு இருக்கு இல்லையா, மா வடு. பலா மூசு, குறும்பை என்னது தென்னங்குறும்பையை குறிக்கும், வாழை கச்சல் குறிக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட், ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல் வந்துட்டு எதை குறிக்கும் அப்படின்னா பழனம்னா வயல் தான், செய்னாலும் வயல் தான். அப்போ ஆன்சர் ஏ. கேட்டான் என்ற சொல்லின் வேர் சொல்லை கண்டறிக. கேள் வேர் சொல் வந்து கட்டளை பொருளாக வரணும் இல்லையா. வேர் சொல்லின் தொழிற்பெயரை காண்க. பாடு இதுதான் வந்து வேர்ச்சொல், அதற்கான தொழிற்பெயர் என்னன்னா பாடுதல். பார் எனும் வேர்ச்சொல்லின் பெயரச்ச வடிவம் பார்த்ததான் கரெக்டு. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. படி அப்படின்றத அதோட வேர்ச்சொல். அந்த படியோட தொழிற்பெயர் என்னன்னு பார்த்தோம்னா படித்தல். மைக்ரேஷன் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தோம்னா வலசை தான் வந்து கரெக்டுங்க. நகர்தல் கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. ஓகேவா? வலசை தான் வந்துட்டு மைக்ரேஷன். முன்னே பார்த்தோம் இல்லையா, வலசைனா மக மைக்ரேஷன். சாஞ்சுரினா தான் புகலிடம், வெதர்னா வானிலை. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. அதாவது நா வரிசை கொடுத்துருக்காங்க, நானா நீ நீ நூ நூ நே நே அப்படி தானே வரணும். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும், நா தான் வரணும். இப்போ நாக்கு, நைடதம், நொய்யல், நோன்பு தான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் அகர வரிசை சொற்களை சீர் செய்க. இதுலேயே வந்துட்டு ஃபர்ஸ்ட் சா சா, அதாவது சா வரிசை எதுவுமே இல்லை, அடுத்தது சா வருது இல்லையா, அப்போ அந்த லைன் தான் ஃபர்ஸ்ட் வரும். சாந்தம், சுரும்பு, சைலம், சோலை தான் வந்துட்டு கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் சி.
சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆடுபவரின் கரகச்செம்பின் தலையில் நன்கு படியும்படி உட்புறமாக தட்டி அடிப்பாகத்தை செய்கின்றனர். சொற்களை வந்து ஒழுங்குபடுத்த சொல்லியிருக்காங்க. இதை நம்ம வந்து படித்து பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க சொற்களை, அதை ஒழுங்குபடுத்தி நேராக ஒரு சொற்றொடராக கொடுக்கணும். ஆன்சர் பாருங்க டி. கரக செம்பின் அடிப்பாகத்தை உட்புறமாக தட்டி ஆடுபவரின் தலையில் நன்கு படியும்படி செய்கின்றனர் என்பதுதான் வந்துட்டு கரெக்டு. அடுத்ததும் சொற்களை ஒழுங்குபடுத்துக தான். ஆட்சிக்கு அரசனின் அறம் கூறும் துணை புரிந்தன அறநெறி மன்றங்கள்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி வந்துட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தணும் அப்படின்னா, அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன என்பதுதான் வந்துட்டு கரெக்டு. நெக்ஸ்ட் சொற்களை ஒழுங்குபடுத்துக. பறிக்கப்பட்ட பறந்து நின்ற என் மனம் மலரை போல் மரக்கிளையிலிருந்து வாடுகிறது. இந்த சொற்களை எப்படி ஒழுங்குபடுத்தலாம் அப்படின்னா, என் மனம் பறந்து நின்ற மரக்கிளையிலிருந்து பறிக்கப்பட்ட மலரை போல வாடுகிறது என்பது கரெக்ட் ஆப்ஷன் ஏ. விடை வகைகள். பள்ளிக்கூடம் எங்குள்ளது என்ற வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என கூறல் எவ்வகை விடை? சுட்டி சுட்டு விடை தான் இதற்கான ஆன்சர். பள்ளிக்கூடம் எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது அங்கே இருக்குது அப்படின்னு சுட்டி காட்டுறோம் இல்லையா, அதுதான் வந்துட்டு சுட்டு விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு கூறதான் வந்துட்டு இனமொழி விடை. கவிதை எழுத தெரியுமான்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் பண்ணணும். அதை விட்டுட்டு அதற்கு இனமான கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அப்போ அது இனமொழி விடை. அதான் பாட தெரியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஆட தெரியும் அப்படின்னு அது ரிலேட்டடாகவே ஆன்சர் பண்ணுறது. காமராசர் நகர் எங்கே இருக்கிறது என்ற வினாவிற்கு இந்த வழியாக செல்லுங்கள் என்று விடையளிப்பது சுட்டு விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் இலா. இதற்கான வினா என்ன அப்படின்னா, பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள் எது? நெக்ஸ்ட் விடைக்கேற்ற வினா தான். பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி சென்றாள், ஏ பள்ளிக்கு சென்றாள். இதற்கான விடை, அதாவது விடை அவங்க கொடுத்துட்டாங்க. இதுக்கும் நம்ம வந்து கொஷின் தான் வந்துட்டு மேக் பண்ணணும். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் அப்படின்னு கேட்டால் தான் பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை ஆகிய மூன்று விடைகளை எவ்வாறு அழைப்பார் அப்படின்னா வெளிப்படை விடைகள் தான் வந்துட்டு சுட்டு, மறை, நேர். செய்வினை செயபாட்டு வினை வாக்கியங்களை கண்டெடுத்து எழுதுக. குமரன் ஓவியம் வரைந்தான் அப்படின்றது செய்வினை. இதே ஓவியம் குமரனால் வரையப்பட்டது அப்படின்னா அது செயபாட்டு வினையில் வந்துடும். ஓகேவா? இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க, குமரன் ஓவியம் வரைந்தான் அப்படின்றதால செய்வினை. பிறவினை சொற்றொடரை கண்டறிக. கபிலனை திருந்தச் செய்தான் அப்படின்றது பிறவினை. திருந்தினான்னா தன்வினையில வந்துடும் இல்லையா, அப்ப திருந்த செய்தான், அடுத்தவங்களை வந்துட்டு திருத்த வைக்கிறான், திருந்த செய்யறான், அதனால அது வந்துட்டு பிறவினை. வாக்கிய அமைப்பினை கண்டறிக. தமிழ் பற்று தமிழர்களால் வளர்க்கப்பட்டது. பட்டது பெற்றது அப்படின்னு வந்தாவே நம்ம செயபாட்டு வினை ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? இடிவிழுந்த மரம் போல, அதற்கான உவமை பொருள் என்ன அப்படின்னா துன்பம். இடிவிழுந்த மரம் போல துன்பப்படுறது.
எம்பலம் என்பது சின்னம். எம்பளம் சொல்கிறோம் இல்லையா, எம்பளம் என்பது சின்னம். டெரிட்டரி இணையான தமிழ் சொல் அறிக. நிலப்பகுதி. டெரிட்டரி அப்படின்னா நிலப்பகுதி. அலுவல் சார்ந்த கலைச்சொற்களை கண்டறிக. கோனிக்கல் ஸ்டோ, அதாவது கொடுத்துருக்கிறது எல்லாமே கரெக்டாக கொடுத்துருந்தாலும் அலுவல் சார்ந்தது எது அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இப்போ வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம் தான் வந்துட்டு அலுவல் சார்ந்த கலைச்சொல். மீதி இருக்கிறத வந்துட்டு மீனிங் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. கோனிக்கல் ஸ்டோன்னா குமளிக்கல், இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா பாசன தொழில்நுட்பம், ட்ராபிக்கல் ஜோன்னா வெப்பமண்டலம். எல்லாமே கரெக்டு தான். ஆனால் அலுவல் சார்ந்ததை கேட்டிருக்கிறதால வீடியோ கான்ஃபரன்ஸ் கரெக்டு. வீடி நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபோர் விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுவது மறைவிடை. போவியான்னு கேட்டால் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது மறைவிடை. பிறமொழி சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லை எழுதுக. பிளாக் போர்டு அப்படின்னா கரும்பலகை. இதில் தவறான இணை எது? கோல்டு பிஸ்கட் அப்படிங்கிறது தங்கக்கட்டி கரெக்டு. ரிப்பீட்னா மிகுதியாகன்னு கொடுத்துருங்க. ரிப்பீட்னா மிகுதியாக வந்து திரும்ப திரும்ப பேசுகிறத வந்து ரிப்பீட்டுன்னு சொல்லுவோம். அடுத்தது இன்னொரு டைம் பண்ணணும் அப்படிங்கிறது. மிகுதியாகனா அது அதிகமான மீனிங்கில் வந்துடும். அப்போ அது மட்டும் தான் தவறு. ஈக்குவலாக அப்படின்னா சமமாக, யூஸ்னா பயன்படுத்துறது. நெக்ஸ்ட்டு ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம். தவறான ஊர் பெயரின் மறுவை எழுதுக. தஞ்சைனா தஞ்சாவூர் கரெக்டு, நெல்லைனா திருநெல்வேலி கரெக்டு, மயிலை அப்படின்னா மயிலாடுதுறைன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும்தான் தவறு. புதுகைனா புதுக்கோட்டை, புதுவைனா புதுச்சேரி. அப்போ மயிலாடுதுறை அப்படின்னா என்னது? மாயூரம் அப்படின்னு வரதான் வந்துட்டு அதுக்கு கரெக்டானது. மயிலை அப்படிங்கிறது மயிலாப்பூரை குறிக்கும். மறு சொல் சரியான இணையை கண்டறிக. சைதை அப்படின்னா சைதாப்பேட்டை கரெக்டு. கும்பகோணமுக்கு வந்து கும்பைன்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தான் தவறு. ஏன்னா கும்பகோணம் வந்து குடந்தை அப்படின்னு சொல்லணும், அது மட்டும் தான் தவறு. மயிலைனா மயிலாப்பூர் தான். நெல்லை அப்படின்னா திருநெல்வேலி. அப்போ ஒன்று மூணு நாலு கரெக்டு, ரெண்டு மட்டும் தான் தவறு. நெக்ஸ்ட்டு மருவுச்சொல் தான் சைதை மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. சைதை என்பது சைதாப்பேட்டை, புதுகைனா புதுக்கோட்டை, புதுவைனா புதுச்சேரி, நாகை என்பது நாகப்பட்டினம். நாலு ரெண்டு மூணு ஒன்று ஆன்சர். அடுத்து நிறுத்தற்குறி அறிக. நிறுத்தற்குறியும் வந்துட்டு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? கூட்டத்தில் தலைவர், அதாவது நமக்கு ஒரு டபுள் கொட்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களே, இப்போ சக்தி அவர்கள் இப்பொழுது அப்படின்னு ஆரம்பிக்கும் போது டபுள் கொட்டேஷன் போடுறோம். அப்போது அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இங்கே என்ன போடணும் அப்படின்னா கமா வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல போடணும், இந்த தலைவர் பக்கத்தில். ஓகேவா? கூட்டத்தில் தலைவர் பக்கத்தில் கமா வரணும், அதுக்கப்புறம் தான் டபுள் கொட்டேஷன். சக்தி அவர்கள் இப்பொழுது தலைப்பில்லை எனும் தலைப்பில் பேசுவார். டபுள் கொட்டேஷனுக்குள்ள தனியாக ஒரு தலைப்பு கொடுக்குறாங்க இல்லையா, வேறு ஏதாவது நம்ம மென்ஷன் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா அதுக்குள்ளே சிங்கிள் கொட்டேஷன் தான் வரணும். அவ்வளோதான். லாஸ்ட்டை வந்துட்டு ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சுக்கலாம். ஓகேவா? கூட்டத்தில் தலைவர் சக்தி அவர்கள் இப்போது தலைப்பில்லை எனும் தலைப்பில் பேசுவார் என்று அறிவித்தார்.
திரும்பவும் நிறுத்தற் குறியீடுக தான். வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் என்னது? முத்தொள்ளாயிரம். மன்னர்களின் பெயர்களை குறிப்பிடாமல் சேர சோழ பாண்டியர் என பொதுவாக பாடுகிறது. நமக்கு நல்லாவே தெரியும். இப்போ சேர சோழ பாண்டியர் ஒவ்வொருத்தரும் நம்ம குறிக்கும் பொழுது அந்த இடத்துல கண்டிப்பாக என்ன வரணும்? கமா வரணும். இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னா வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க? அரை புள்ளி கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னா இப்போ வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் வந்து முத்தொள்ளாயிரம், அதை பற்றி தான் திரும்ப சொல்ல போகிறாங்க. அப்போ அதை தொடர்ந்தே சொல்ல போகிறதால இங்கே என்ன வரணும் அப்படின்னா அரை புள்ளி வரணும். இதே முக்கார் புள்ளி எதுக்கு வரும் அப்படின்னா தொகை சொல்லை வந்து விரித்து கூறத்தை வந்துட்டு இப்போ முக்கணி அப்படின்னு கொடுத்தாங்கன்னா அதை விரித்து கூறதுக்காக அங்கே வந்து முக்கார் புள்ளி யூஸ் பண்ணிட்டு மா பலா வாழை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் சரியான நிறுத்தற்குறியுடைய வாக்கியங்களை கண்டறிக. நல்லவை வெல்லும் தீயவை தோற்கும். அப்போ இங்கே என்ன வரணும்? அரை புள்ளி தான் வரணும். ஓகேவா? அதாவது நல்லவை வெல்லும், அதாவது ஒன்று வந்து நல்லதாகவும் இன்னொன்று வந்து கெட்டதாகவும் ரெண்டு விஷயங்கள் வந்து ஆப்போசிட்டாக சொல்கிற இடத்துல கண்டிப்பாக என்ன வரணும் அப்படின்னா இங்கவும் அரை புள்ளி தான் வரணும். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பின் வருவனவற்றுள் எழுத்து வழக்கில் அமைந்துள்ள சொல் எது? எழுத்து வழக்கில் என்ன பண்ணுவோம்? சொல்லுன்னு தான் எழுதுவோம். சொல்லு, சொல்லுக்குன்னு சொல்கிறா, இதெல்லாம் வந்துட்டு நம்ம பேசுகிற வழக்கில் தான் வந்துட்டு சொல்லுவோம். எழுத்து வழக்கில் சொல் என்பது தான் கரெக்டு. நெக்ஸ்ட் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. பின்வருவனவற்றுள் எழுத்து வழக்கு அல்லாததாக கேட்டிருக்காங்க. செல்க அப்படின்றது நம்ம எழுதுறது தான். வருக, படித்தான், இது எல்லாமே எழுதுறது தான். குந்திக்க அப்படின்றது பேசும்போது தான் வந்து உட்காரத்துக்கு பதில் சிலர் இங்கே குந்திரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, இங்கே குந்திக்கோ அப்படின்னு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரியான எழுத்து வழக்கு தொடரினை தேர்ந்தெடு. நேற்று நீ வந்தாயா அப்படின்றத வந்துட்டு சரியான எழுத்து வழக்கு தொடர். நீ வந்தியா அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டோம் இல்லையா? நேற்று நீ வந்தாயா என்பது சரியான எழுத்து தொடர். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. சிங்கம் சரியான சொல். இணைத்து அது வந்து அப்படி கேட்டு தவறு நினைக்க. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குகன்னு கொடுத்துடக்கூடாது. அதோட இளமை பெயர் கேட்டிருக்காங்க. அப்போ சிங்க குருளை என்பது தான் கரெக்ட். இப்போ புலினா பரல்னு சொல்லலையா, அந்த மாதிரி சிங்க குருளை என்பது கரெக்டு. அடுத்து பசு. பசு வந்து கன்று, பசு கன்று, மான் கன்று, யானை கூட கன்று தான். ஓகேவா? அடுத்தது சுவர் தான். சுவர் என்ன பண்ணுவான்? எழுப்புவான். சுவர் கட்டினான்னு சொல்லக்கூடாது, சுவர் எழுப்பினான் என்பது கரெக்டு. பொருத்தமான காலம் கண்டறிக. அதாவது இப்போ நான் வந்தேன், கவிதை இயற்ற, அந்த மாதிரி நிறைய கொடுத்துட்டு காலத்தை வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. கரெக்டான எது அப்படின்னா கவிதை இயற்றினால் அப்படின்றத ஏற்கனவே கவிதை இயற்றினால் அது வந்து இறந்த காலம் முடிந்து போச்சு, அது மட்டும்தான் கரெக்டு. நிகழ்காலத்தை குறிப்பது எதுன்னு பார்த்தோன்னா நடக்கிறது, இதுதான் வந்துட்டு நிகழ்காலம். இதெல்லாம் நம்மளே பண்ணிடலாம் ஈஸியாக. பொருத்தமான காலம் அமைத்தல். சிரி என்ற வேர்ச்சொல்லின் எதிர்காலத்தை கேட்டிருக்காங்க. சிரி அப்படின்னா சிரிப்பால் அப்படின்னா எதிர்காலம். சிரிப்பா, நாளைக்கு சிரிப்பா, நாளானைக்கு சிரிப்பா, எப்போ வேணாலும் சிரிக்கலாம் இல்லையா? அப்போ சிரிப்பால் என்பது தான் வந்துட்டு எதிர்காலம். சரியான வினா சொல்லை இட்டு எழுதுக. நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது என்பதுதான் கரெக்டு. அடுத்ததும் சரியான வினாச்சொல் தான். அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார்? எவ்வாறு, ஏன் அப்படின்லாம் கேட்க மாட்டோம் இல்லையா? அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யார் என்பது கரெக்டு.
நெக்ஸ்ட்டும் சரியான வினாச்சொல் தான். தீ விபத்து ஏற்பட்டால் செய்யக்கூடாதவை யாவை? இதை வந்துட்டு அதற்கு கரெக்டான வேர்டு. மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமை பெற்றிருந்தார் பெற்றிருந்தார். அதற்கான அந்த இணைப்பு வேர்டு தான் கேட்டிருக்காங்க. அந்த கன்ஜெக்ஷன் மற்றும் ஆகையால் அவை போல அது போலன்னு கொடுத்துருக்காங்க. மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் திறமையை பெற்றிருந்தார். அவருடைய மாணாக்கர் மாணாக்கர்கள் அவரிடம் கற்பனை கற்பதனை மிகவும் விரும்பினார்கள். அப்போ அதுக்கான கன்ஜெக்ஷன் வேர்டு என்ன வரும் அப்படின்னா ஆகையால். நம்ம ஒரு டைம் படித்து பார்த்துட்டு அந்த இடத்துல அந்த வேர்டு போட்டு பார்த்தாவே நமக்கு தெரியும். ஓகேவா? மீனாட்சி சுந்தரனார் நல்ல தமிழில் பேசி விளக்கும் தமிழில் பேசி விளக்கும் திறமையை பெற்றிருந்தார். ஆகையால் அவருடைய மாணாக்கர்கள் அவரிடம் கற்பதனை மிகவும் விரும்பினார்கள் என்பது கரெக்டு. அடுத்ததும் சரியான இணைப்பு சொல் தான் கொடுத்துருக்காங்க. மாபெரும் புத்தக கண்காட்சி காமராசர் அரங்கத்தில் நடைபெறுகிறது. புத்தக கண்காட்சி எங்கு நடைபெறுகிறது? நெக்ஸ்ட்டும் சரியான இணைப்பு சொல் தான். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் களம் தீமையால் திரிந்தற்று. அதாவது தூய்மையற்ற பாத்திரத்தில் வைக்கப்படும் பால் வந்து திரிந்துவிடும். அண்ட் அது போல, அதுதான் வந்து கரெக்டானது. ஓகேவா? அது போல நற்பண்பு இல்லாதவனின் பெருஞ்செல்வம், அவன் பெற்ற பெருஞ்செல்வமாக இருந்தாலும் யாருக்கும் பயனின்றி அழியும். அதுதான் வந்துட்டு கரெக்டான வேர்டு. இவற்றுள் எது சரியானது? இரு பொருள் ஆக்குதல்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செய்தல் சமைத்தல் தான் வந்துட்டு கரெக்டு. ஒன்று நம்ம செய்கிறோம் அப்படின்னாலும் அதை ஆக்குதல்னு சொல்கிறோம், அதை உண்டாக்குறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஒன்று செஞ்சு அந்த பொருளை உண்டாக்குற மாதிரி. சமைத்தல் அப்படின்றது இப்போ சாப்பாடு ஆக்கிட்டியா அப்படின்னு கேட்குறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதாவது ஆக்குதல் அப்படிங்கிறது செய்தல்லையும் வரும், சமைத்தல்லும் வரும். அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. மதலை அப்படிங்கிற வானம் ஊன்றிய மதலை போல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பாட்டம் ஒரு பாடலே படிச்சிருக்கோம் இல்லையா. அடுத்து அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்குக. தனது அப்படின்றது எங்கே வரும்னு கேட்டிருக்காங்க. தனது அப்படின்றது எங்கே வரும்னா ஒருமையில் வர்றது தான் தனது வரும். அப்போ மாணவன் அப்படிங்கிறது தான் வரும். தனது கையால் பெற்றுக்கொண்டான்னு வரும். இப்போ தலைவர் அப்படிங்கிறது மதியா மரியாதைக்குரிய பண்புல வரதால இங்கே தமது அப்படின்னு தான் வரணும். தலைவர்னு வந்தாவே தமது கையால் பரிசு வழங்கினார் தான் வரணும். அப்போ மாணவன் தனது கையால் பெற்றுக்கொண்டான் என்பது தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? மாடுகள்ங்கிறது இங்கே பன்மையில் வந்துச்சு. அப்போ இங்கே வந்து தனது வராது, தமது தான் வரும். ஓகேவா? அதனால செகண்ட் ஒன் தான் கரெக்டு. சால உரு தவ நனி கூர் களி என்ற ஆறு சொற்களும் ஒரே பொருளை தரும். என்னது? மிகுதியை தான் குறிக்கும். சால உரு நனி தவ இதெல்லாமே என்னது? உரு சொற்றது தானே, மிகுதியை குறிக்கும். உயர்ந்தோங்கும் மலை இவற்றில் ஒரு பொருளுக்கு இரு சொற்கள் உள்ளன. என்ன அப்படின்னா உயர் ஒன்று, ஓங்கு ஒன்று.
நகை எனும் சொல் தரும் இரு பொருளை குறிப்பிடுக. நகைனா என்ன? சிரித்தல் தான் வந்து நகைத்தல்னு சொல்லுவோம். அணிகலனும் என்ன சொல்லுவோம்? நகைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ சி தான் ஆன்சர். குறில் நெடில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்வு செய்க. பாரி அப்படிங்கிறது யாரு? வள்ளல். பரினா குதிரை. Option C. Next seventy six, மாலுமிகள் கோள்களின் நிலையை வைத்து புயல், மழை போன்றவை தோன்றும் காலங்களையும் கடல் நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பலை செலுத்தினர் அப்படின்றது வந்துட்டு கரெக்டு தான். ஓகேவா? அதுக்கு காரணம் பாருங்க. மாலுமிகள் அனுபவ அறிவு கப்பல்களை செலுத்த உதவுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும்தான் தவறு. மாலுமிகள் வந்து அனுபவ அறிவு வச்சுலாம் வந்துட்டு கப்பலை செலுத்த முடியாது இல்லையா? இப்போ அதுக்குன்னு திசை காட்டும் கருவிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. கலங்கரை விளக்கம் அதெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு நைட் நேரத்தெலாம் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இது பண்ணிக்க அது அதை வச்சு தான் வந்து கண்டுபிடிப்பாங்க. அனுபவ அறிவை யூஸ் பண்ணிலாம் கடலுக்குள்ளே போய் நின்றுட்டு இந்த பக்கம் போகலாம் அந்த பக்கம் போகலான்னு நம்ம வந்துட்டு பண்ண முடியாது. ஓகேவா? அப்போ கூற்று சரி, காரணம் தவறு. கலைச்சொல் தருக. ஹோமோகிராஃப் அப்படின்னா என்னது? ஒப்பெழுத்து. காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர்கள். நூல் அப்படின்னா த்ரெட். யாண்டு எனும் சொல்லின் பொருள். யாண்டு அப்படின்னா எங்கே. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. ஈன்றுனா பெற்று, கொம்புனா கிளை, அதிமதுரம்னா மிகுந்த சுவை, குரங்கு என்பது கவி, குரங்குனா கவி. அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு ஆன்சர். தகுந்த சொற்களை தேர்ந்து எழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் யாரு? நுகர்வோர் தான் பொருள் வாங்குபவர். பின்வருவனவற்றை பொறுத்து விடையேறுக. ஆனா ஆ நிறை, ஆடு அப்படின்னா ஆட்டு மந்தை, ஒளினா அது வந்துட்டு ஒளி கற்றை, கல்னா குவியல். அதாவது நிறைய கூட்டம் கூட்டமாக இருக்கிறத வந்துட்டு நம்ம ஒன்று சொல்லுவோம் இல்லையா? அதுதான் வந்துட்டு இப்போ நிறைய மாடு இருந்துச்சு அப்படின்னு என்ன சொல்லுவோம்? ஆ நிறையன்னு சொல்லுவோம். நிறைய ஆடுகள் இருந்தது அப்படின்னா ஆட்டு மந்தை. ஒளி வந்துட்டு ஒரு ஒரு சிங்கிள் ஒளியாக இல்லாமல் நிறைய ஒளிகள் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஒளி கற்றைன்னு சொல்லுவோம். கல் வந்து நிறையா கடந்துச்சு கும்பலாக நிறைய இருந்தது அப்படின்னா கல் வந்து குவியல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? அப்போ நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆன்சர். கட்டளை தொடரை கண்டறிக. கட்டளை பூக்களை பறிக்காதீர் அப்படிங்கிறதா வந்துட்டு கட்டளை. அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா, பூக்களை பறிக்காதீங்க அப்படின்னு நம்ம கட்டளை இடுற மாதிரி. இவ்வரிகளில் உள்ள பொருள் பொருள்கோளை கண்டறிக. பொருள்கோள் பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். ஆழத்து மேலே குவள குளத்துல வாலி நெடிய குரங்கு. இதில் வந்துட்டு என்ன பொருள்கோள் அமைஞ்சிருக்கு அப்படின்னா கொண்டு கூட்டு பொருட்கோள். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல என்று விருந்தை பற்றி கூறும் நூல் வந்துட்டு கலிங்கத்து பரணி. அந்த லைன் வந்துட்டு கலிங்கத்து பரணியில் வருது. ஓகேவா? படிச்சிருந்தா மட்டுமே அதெல்லாம் தெரியும், நம்மளவே போட முடியாது. பிழை திருந்துதல். ஒரு எங்கே வரும், ஓர் எங்கே வரும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஓர் அப்படின்றது உயிரெழுத்து வர்றதுக்கு முன்னாடி வந்து ஓர் வரணும், மீதி இருக்கிறது எல்லாமே ஒரு போட்டுக்கலாம். ஓகேவா? அப்போ ஓர் அழகிய ஆ இங்கே தானே வருது, ஓர் அழகிய, அப்போ இதுதான் கரெக்டு. இங்கே ஒருன்னு வந்திருக்கு, குளம் பக்கத்தில் வந்து ஓர் வரணும் அப்படின்னு கிடையாது, இங்கே ஒரு குளம் தான் கரெக்ட். அப்போ ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது கரெக்டு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க.
அருந்தும் அருமருந்தென உணவே நம் தமிழர்களை அறிந்தவர். ஒரு சொற்றொடரை வந்து கரெக்டாக எழுதணும் இல்லையா, மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதுதான் நம் தமிழ் மக்கள் அருமருந்தென அருந்தும் உணவே அறிந்தவர், அருந்தும் உணவே அறிந்தவர். இதுதான் வந்துட்டு செகண்ட் ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டு. பிழையை திருத்தி எழுதுக. ஓ ஓர் புத்தகம் கொடுத்துருக்க. பிழையை திருத்தி எழுதுங்கன்னா எது கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா. ஓர் எங்கே வரணும்? ஓர் வந்து உயிரெழுத்துக்கு முன்னாடி தானே வரணும். அப்போ இங்கே எல்லாமே தப்பு. எது கரெக்ட் அப்படின்னா ஒரு புத்தகம் என்பது தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் சொற்பொருள். வாரணம் அப்படின்னா யானை, சூரன்னா வீரன், பரினா குதிரை, கமுகுன்னா பாக்கு. நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆன்சர். அடுத்தது சரியான சொல்லையும் பொருளையும் தேர்ந்தெடுக்க. அல்லல் என்பது சேறு, அதுதான் தான் கரெக்ட். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதே வேற இன்னொரு அல்லல் இருக்கு இல்லையா, குண்டியில் வர அல்லலாக இருந்தால் அது வந்து துன்பம், இந்த அல்லல் தான் வந்துட்டு சேறு. புல்னா தாவரம்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தவறு. புல்னா பறவை, மடிவுனா சோம்பல், ஆனால் மடிவுனா தொடக்கம்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எல்லாமே தவறு தான். அல்லல்னா சேறு. வறுக்கை அப்படின்னா வந்துட்டு வறுக்கை அப்படின்னா செல்வமா பலாப்பழம் இது ஒன்று வருமே. வெறுக்கைனா செல்வம், வறுக்கைனா பலாப்பழம்னு நினைக்கிறேன் இல்லையா. அடுத்து பொறுத்துக்க. கழனி அப்படின்னா வயல், சமர் என்பது போர், களம்னா கப்பல், ஆழினா கடல். நாலு மூணு ஒன்று ரெண்டு ஆன்சர். அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தோன்னா ஈஸ்ட்மேன் என்பவர் படச்சுருள் தயாரிக்கும் முறையை கண்டுபிடித்தார். இதை வந்து நம்ம லாஸ்ட்ல இருக்க அந்த வேர்டு பார்த்தாவே கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஈஸ்ட்மேன் கொடுத்துருக்காங்க, அப்போ அது ஒருத்தர் கண்டுபிடித்தார் தான் கரெக்டு. கண்டுபிடித்தனரோ, கண்டுபிடித்தன, கண்டுபிடித்தது எல்லாமே தவறு. கண்டுபிடித்தார் தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்து ஒருமை பன்மை தான். மரங்கள் அனைத்தும் அனைத்தும் வளர்ந்தன தான் வந்து கரெக்ட். இதே மரம்னா தான் ஒருமையில வளர்ந்தது அப்படின்னு கொடுக்கணும் இல்லையா. வளர்ந்தனன்னு கொடுத்துருக்கா, அப்போ பன்மையில கொடுத்துருக்காங்க. அப்போ மரங்கள் அனைத்தும் வளர்ந்தன தான் வந்துட்டு கரெக்டு. அடுத்தும் ஒருமை பன்மை தான். காட்டு விலங்குகள் பலவும் வர தொடங்கின. இங்கே வந்து தொடங்கினரோ தொடங்கினார்களோ இதெல்லாம் வந்து தவறு. நம்ம படிச்சவே கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா. இதில் வந்து தவறு. காட்டு விலங்குகள், விலங்குகள் பன்மையில கொடுத்துருக்காங்க, அப்போ தொடங்கின என்பதுதான் வந்துட்டு கரெக்டு. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இதெல்லாம் ஈஸி இல்லையா? ஒரு பேராகிராஃப் படிச்சதுல என்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கான அதில் இருக்கிற ஆன்சருக்கான கொஸ்டினை தான் கீழே கேட்டிருப்பாங்க. நம்ம அப்படியே ஆன்சர் பண்ணிடலாம். முத்துராமலிங்கர் இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றார். தமது பேச்சாற்றலால் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக மக்களிடம் பெரும் எழுச்சியை ஏற்படுத்தினார். மேடைகளில் அவர் ஆற்றிய வீர உரையை கேட்ட மக்கள் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக வீறு கொண்டு எழுந்தனர். அதனால் அச்சமடைந்த ஆங்கில அரசு பலமுறை அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. மேலும் வாய்ப்பூட்டு சட்டம் மூலம் மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று அவருக்கு தடை விதித்தது. வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் பால கங்காதர திலகர். அவரை போலவே தென்னாட்டில் அச்சட்டத்திற்கு ஆட்பட்ட தலைவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இவரை விடுதலை வேட்கைய வேட்கையை அறிந்த திருவி கல்யாண சுந்தரனார் என்ன சொல்லிருப்பாருன்னா தேசியம் காத்த செம்மல் என பாராட்டியுள்ளார். வங்கச்சிங்கம் என்று போராட்டப்பட்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தவர் யாருன்னா இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதுதான் ஒரு பேராகிராஃப். இதுல வந்து கீழே கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க. விடுதலை போரில் பங்கேற்றவர் யாருன்னா முத்துராமலிங்க தேவர் முத்துராமலிங்கர் முத்துராமலிங்க தேவர். அவரை அவர் உரை கேட்ட ஆங்கில அரசு என்ன செய்தது அப்படின்னா சிறையில் அடைச்சிட்டாங்க. மேடைகளில் அரசியல் பேசக்கூடாது என்று தடை விதிக்கப்பட்ட சட்டம் என்னது? வாய்ப்பூட்டு சட்டம். யாருக்கு? பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு. இங்கே தென்னிந்தியாவில், வட இந்தியாவில் தான் வந்து திலகருக்கு போட்டிருப்பாங்க வாய்ப்பூட்டு சட்டம். தேசியம் காத்த செம்மல் என பாராட்டப்பட்டவர் திருவிக்கா. தேசியம் காத்த செம்மல் என்று பாரா பாராட்டியவர் யாருன்னா திருவிக்கா தான் வந்துட்டு அந்த மாதிரி பாராட்டிருப்பார் முத்துராமலிங்க தேவர். வங்கச்சிங்கம் என பாராட்டப்படுபவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். ஓகேங்களா? ஹண்ட்ரட் கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு. Thanks for வாட்சிங். Bye friends.